விட்டு, நல்ல கவனிங்க, தேவ சமூகத்தை விட்டு விலகி போகிறதான ஆபத்து. தேவ சமூகத்தை விட்டு நாம் விலகும் பொழுது அல்லது தேவ சமூகத்தை நாம் உதாசீனப்படுத்தும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடியதான ஒரு சில காரியங்களை நாம் என்ன செய்கிறோம், பார்க்க போகிறோம். அல்லேலூயா. ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில தேவனோடு கூட தேவ சமூகத்தில் தேவனுடைய கண்காணிப்பின் கீழ் தேவனுடைய ஆளுகைக்குள்ள வாழுகிறதான ஒரு வாழ்க்கை தான் நம்முடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. எல்லாரும் ஆமேன்னு சொல்லுவோம். எல்லாரும் அல்லேலூயா சொல்லுவோம். எல்லாரும் உற்சாகமா இருக்கீங்களா? ஆமேன். ஆண்டவருடைய வசனத்தை கேட்கறதுக்கு நம்ம எப்படி இருக்கணும் சொல்லுங்க? எல்லாரும் எப்படி இருக்கணும்? உற்சாகமாக நாம் இருக்க வேண்டும். ஆமேன். எந்த விதத்திலும் நம்முடைய கவனங்கள் சிதறவே கூடாது. ஹல்லேலூயா. எந்த சூழ்நிலையிலும் கூட நம்முடைய கவனங்கள் என்ன செய்யக்கூடாது? மாறி போக கூடாது. தேவ சமூகம் நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். ஹல்லேலூயா. ஆதியாகமத்தின் புஸ்தகத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஆதியாகமம் 3:24. அவர் மனுஷனை துரத்திவிட்டு ஜீவ விருட்சத்துக்கு போகும் வழியை காவல் செய்ய ஏதேன் தோட்டத்துக்கு கிழக்கே கேருபீன்களையும் வீசிக்கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார். ஹல்லேலூயா. இப்போ ஆண்டவர் பாருங்க, மனுஷனை அவர் துரத்தி விட்டார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இப்போ மனுஷனை எங்கிருந்து ஆண்டவர் துரத்துறாருன்னா, அவருடைய சமூகத்திலிருந்து ஆண்டவர் அவர்களை துரத்துகிறதை நாம் பார்க்கிறோம். ஏதேன் தோட்டத்தில் நம்ம எல்லாருக்கும் தெரிந்தபடியாக ஆண்டவர் அங்கே ஏதேன் தோட்டத்திற்குள்ள உலாவுகிறவராக அவர் காணப்பட்டார். ஹல்லேலூயா. பகலிலே குளிர்ச்சியான வேளைகளிலே தேவன் அவர்களோடு கூட உலாவினார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். நல்ல கவனிங்க, பகலிலே குளிர்ச்சியான வேளைகளிலே தேவன் அந்த ஏதேன் தோட்டத்தில் ஆண்டவர் உலாவினார் என்று சொல்லி நம்ம கவனிக்கிறோம். அப்போ ஏதேன் தோட்டம் என்பது தேவனுடைய சமூகம். அப்போ அங்க தேவன் எப்படி இருந்தார்னா, மனிதர்களோடு கூட அவர் இணைந்து காணப்பட்டார். ஹல்லேலூயா. இப்போ தேவ சமூகத்திலிருந்து நம்ம என்ன செய்யக்கூடாது? அந்த 24வது வசனம் என்ன சொல்லுது? மனுஷனை அவர் துரத்தி விட்டார். அப்போ ஆண்டவர் அவருடைய சமூகத்தை விட்டு இந்த மனிதனை ஆண்டவர் துரத்துகிறதை நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அப்போ தேவ சமூகத்திலிருந்து துரத்தப்படுவதற்கான காரணம் என்ன அப்படி என்று சொல்லி நாம் கவனிக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு நாம் விலகி போவதற்கு அல்லது ஆண்டவர் நம்மை அகற்றி போடுவதற்கு முதலாவது ஒரு காரியம் என்னன்னா கீழ்ப்படியாமை. என்ன சொல்லுங்க?
யாரெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறார்களோ அவர்கள் தேவ சமூகத்தை இழந்து போவார்கள். ஆமென் சொல்லுங்க. இப்ப காயின் பாருங்க, ஆதாமும் ஏவாளும் தோட்டத்தை விட்டு வெளியில வராங்க. அங்கே அவர்களுக்கு காயின் ஆபேல் என்கிற ரெண்டு பிள்ளைகள் பிறக்கிறார்கள். காயின் மூத்தவன், ஆபேல் இளையவன். ஆமென் சொல்லுங்க. இப்ப ரெண்டு பேரும் கர்த்தரை ஆராதிக்கிறார்கள். அங்கே ஆண்டவருக்கு காணிக்கையை கொண்டு போகிறார்கள். 4வது அதிகாரத்தில் நீங்க இதை பார்க்கலாம். அவங்க என்ன செய்றாங்க? சில நாள் சென்ற பின் காயின் நிலத்தின் கனிகளை காணிக்கையாக கொண்டு வந்தான். ஆபேலும் அங்கே ஆடுகளையும் முதல் கொழுமையானவைகளையும் தலையீற்றுகளிலும் கொழுமையானவைகளை சிலவற்றை காணிக்கையாக கொண்டு வருகிறார். கர்த்தர் ஆபேலையும் அவனுடைய காணிக்கையும் ஆண்டவர் அங்கீகரிக்கிறார். ஆமென் சொல்லுங்க. ஆண்டவர் என்ன பண்றாரு? அங்க அங்கீகாரம் பண்ணுகிறார். யார் அங்கீகாரம் பண்றாரு? ஆபேலையும் அவனுடைய காணிக்கைகளையும் ஆண்டவர் அங்கீகாரம் பண்ணுகிறார். காயினையும் காயினுடைய காணிக்கையும் ஆண்டவர் அங்கீகாரம் அங்கே பண்ணவில்லை. இப்போ ஆண்டவர் அங்கீகாரம் பண்ணலைன்னா காயின் என்ன பண்ணியிருக்கணும்? ஆண்டவர்கிட்ட போய் கேட்டிருக்கணும், ஆண்டவரே என்னுடைய காணிக்கை ஏன் நீர் அங்கீகரிக்கவில்லை? நீர் ஏன் என்னுடைய காணிக்கையை புறந்தள்ளி விட்டீர்? ஏன் என் காணிக்கையை வெறுத்து விட்டீர் என்று ஆண்டவரிடத்தில் கேட்பதற்கு பதிலாக தன்னுடைய சகோதரனாகிய ஆபேல் மேல் அவனுக்கு எரிச்சல் வருகிறது. ஹல்லேலூயா. அந்த எரிச்சலின் விளைவாக அவன் தன்னுடைய சகோதரனை அவன் கொலை செய்து விடுகிறான். ஹல்லேலூயா. அங்கே அவனை கொன்று போட்டு விடுகிறான். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, காயினே, உன்னுடைய சகோதரனாகிய ஆபேல் எங்கே? உன்னுடைய சகோதரனாகிய ஆபேல் எங்கன்னு ஆண்டவர் கேட்கிறாரு. அப்போ நல்ல கவனிங்க. அப்போ காயின்